அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy யிலிருந்து நான் சதீஷ்குமார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎஃப் பார்த்துருந்தோம், எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பார்த்துருந்தோம். அதில் அதனுடைய கன்யூட்டி அது. இன்னைக்கு எந்த மாதிரியான சம்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் குரூப் ஃபோரில் கேட்டிருந்த கொஸ்டின்ஸாக எடுத்திருக்கோம். சரிங்களா? அதை எப்படி அப்படிங்கிறத சால்வ் பண்ணிடுவோம். அதே மாதிரி போன வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜோடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அதில் ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா one seven four four eight, அதாவது எயிட் வந்தது. எயிட் வரும்பொழுது என்ன அப்படின்னா one seven four four two six five த்ரீன்னு வந்திருக்கும். சரிங்களா? இது தப்பாக சொல்லிட்டோம். என்ன அப்படின்னா இந்த காமனாக எடுக்கக்கூடாது, இது எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பரை நம்ம எழுதவே இல்லை. எழுதாம இந்த ரெண்டும் தான் ஜோடி அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ இதுலேயும் பாருங்க, டூ சிக்ஸுங்கும் பொழுது ஜோடியாக வந்துடுது. அப்போ என்ன அப்படின்னா இதையும் எடுக்கக்கூடாது. சரிங்களா? மறுபடியும் திருப்பி காமனாக ஏதாவது ஒரு நம்பர் எடுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அப்போ கம்பல்சரி அந்த நம்பர் எடுக்கக்கூடாது. அப்போ இதையும் எடுக்கக்கூடாது, இதையும் எடுக்கக்கூடாது. இப்போ இந்த ரெண்டையும் எடுத்துக்கலாம். ஏன்னா இது காமனாக நீங்கள் எதையுமே ஹெச்சிஎஃப் எடுக்க முடியாது. அப்போ இந்த ரெண்டையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டையும் எடுக்கும் பொழுது இப்போ எயிட் வரும்போது x plus y equal to எயிட்னு இருந்தது. அப்போ அதுக்கான ஜோடியான நம்பர் என்ன அப்படின்னா ஒன் டூ. சரிங்களா? அதை மட்டும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சம் அப்படியே கன்டினியூ பண்ணுவோம். பாருங்க, இதுவும் வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப் தான். ஆனால் என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இந்த சம்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இப்போ இங்க பாருங்க, தொண்ணூறு நூத்தி ஐம்பது இரநூத்தி இருபத்தஞ்சு மீபேவா காண்க. உங்களுக்கு கொஞ்சம் பெரிய நம்பரா கொடுத்துருக்காங்க. இதை விட பெரிய நம்பர்லாம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த ஸ்மாலா எடுத்திருக்கோம். அடுத்து அதனுடைய கன்யூட்டி வரும்பொழுது பெரிய நம்பர் எடுத்துக்கோம். சரிங்களா? இப்போ தொண்ணூறு நூத்தி ஐம்பது இரநூத்தி இருபத்தி அஞ்சு இதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க? மீபேவா ஹெச்சிஎஃப் எடுக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஹெச்சிஎஃப் எடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ எடுப்போம். சரிங்களா? எப்பவுமே சின்ன நம்பரா எடுத்துக்கங்க. ஏன் பெரிய நம்பர் இப்போ பார்த்தோன்னே இது வந்து டென் ஆல் எடுக்கலாமே, இல்லை ஃபைவ் ஆல் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி எடுக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது ஃபைவ் ஆல் எடுக்கலாம். இப்போ நான் இங்கே சொன்னது வந்து இருக்காங்கன்னா அடுத்த சம்க்கு வரும்போது நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ ஃபைவ் ஆல் எடுக்கிறோம் அப்படின்னா என்னாங்க, ஓரஞ்சு அஞ்சு, மீதி வந்து நாலு நாற்பது. அப்போ என்னாகும்? எட்டஞ்சு நாற்பது. மறுபடியும் மூவஞ்சு பாஞ்சு ஜீரோ, நாலஞ்சு இருபது, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. மறுபடியும் திருப்பி இதை எதால் எடுக்கலாம்? மூணால் எடுக்கலாமா? மூணால் எடுக்கலாம். சரிங்களா? எக்ஸ் போயிடுச்சு, பார்ப்போம். சரிங்களா? இப்போ மூணால் எடுத்தோம்னா ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஒரு மூணு மூணு ஜீரோ, ஒம்பது மூணு நாற்பத்தஞ்சு. மறுபடியும் திருப்பி எதால் எடுக்கலாம்? அதில் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. இப்போ ஃபைவ் த்ரீ மட்டும்தான் வரும். புரியுதாப்பா? இந்த மாதிரி கொடுத்தா புரியுதுங்களா? இங்கே பாருங்க, தொண்ணூறு நூற்றி ஐம்பது இரநூத்தி இருபத்தஞ்சு இருக்கு. போடும் பொழுது ஃபைவ் த்ரீ வருது. அப்போ ஃபைவ் த்ரீ சார் ஃபிஃப்டீன். இதை எடுக்கக்கூடாது. சரிங்களா? எதையும் மட்டும்தான் எடுத்துக்கணும், எதையும் மட்டும்தான் எடுத்துக்கணும். அப்போ ஃபைவ் த்ரீ சார் ஃபிஃப்டீன். சரிங்களா? அப்போ இது ஆன்சர். அடுத்தது பாருங்க, அடுத்து பார்ப்போமா?
அடுத்த பாருங்க, இங்க பாருங்க, நூத்தி எட்டு இரநூத்தி எண்பத்தி எட்டு முன்னூத்தி அறுபது இதனுடைய மீபேவா கேட்குறாங்க. அப்ப நூத்தி எட்டு இரநூத்தி எண்பத்தி எட்டு முன்னூத்தி அறுபது இதனுடைய மீபேவா கேட்குறாங்க. அப்ப இது எதால போடலாம் அப்படின்னா இதை பெரிய நம்பரால போட்டக்கூடாது. சப்போஸ் ஒரு எயிட்டால போடுறோம் அப்படின்னா மறுபடியும் திருப்பி இந்த எயிட்டுக்கு நாம ஹெச்எஃப் எடுக்க முடியும். எடுக்கலாம்ல. டூ எடுக்கும்போது ஃபோர் வரும், மறுபடியும் திருப்பி டூ போடும்போது மறுபடியும் டூ வரும் சரிங்களா? அதனால இந்த மாதிரியான ஹையஸ்ட் நம்பர்ல போயிடக்கூடாது. இனிமேல் சின்ன நம்பர்ல இருந்து போகணும். டூவால போடணும் சரிங்களா? டூவால போடுறோம் அப்படின்னா ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு, மறுபடியும் ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, நாலு ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு, ஒன் எயிட்டி வந்துருங்களா? மறுபடியும் திருப்பி டூவால போடலாமா? டூவால போடோம்னா ரெண்டு ரெண்டு நாலு, ரிமைனிங் ஏழு ரெண்டு பதினாலு. அதே மாதிரி இங்கே என்ன ஆகும்? ஏழு ரெண்டு பதினாலு, ரெண்டு ரெண்டு நாலு, மறுபடியும் திருப்பி ஒன்பது ரெண்டு பதினெட்டு, தொண்ணூறு வரும் சரிங்களா? மறுபடியும் எதால போடலாம்? இப்போ மூணால போடலாமா? மூணால போடலாமாப்பா? இதே மறுபடியும் திருப்பி மூணால போடலாம். பாருங்க, மூணால போட்டோம்னா ஸ்பேஸ்ல தான் இங்கே போடுறோம். மூணால போட்டோம் அப்படின்னா ஒன்பது மூணு இருபத்தேழு, இங்கே ரெண்டு மூணு ஆறு, ரிமைனிங் ஒன்று, ஒன்று வரும்பொழுது என்ன ஆயிரும்? ஆ மூணு பன்னெண்டு வருமா? மூணால போடுறோம்ப்பா. ஒன்பது மூணு இருபத்தி ஏழு, இங்கே போடும் பொழுது ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, ரிமைனிங் ஒன்று, ரெண்டு மூணு ஆறு, ரிமைனிங் ஒன்று, நாலு மூணு பன்னெண்டு. கரெக்டா? மறுபடியும் திருப்பி இதை போடும் பொழுது முப்பது வந்துடும். மறுபடியும் திருப்பி இதை மூணால போடலாமா? கொஞ்சம் ஸ்பேஸ் இல்லை. இந்த முதல் சம் போட்டிருப்பீங்க, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதினஞ்சு ஆன்சர் வந்துருச்சுல்ல, இதை வேணா ரஃப் பண்ணிப்போம் சரிங்களா? ரஃப் பண்ணிட்டோம்னா இப்போ பாருங்க போட்டுப்போம் சரிங்களா? நூற்றி எட்டு, இரநூத்தி எண்பத்தி எட்டு, முந்நூற்றி அறுபது. இது வந்து டாவத்தில் போடுவோம் ஹெச்எஃப் பார்க்கும்பொழுது சரிங்களா? ஹெச்எஃப் பார்க்குறோம் அப்படின்னா சொன்ன மாதிரி சின்ன நம்பர்ல இருந்து போட்டுக்குவோம். ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, நாலு ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ரிமைனிங் ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு. ஓகேவா? மறுபடியும் டூவால் போடலாமா? டூவால் போட்டால் ரெண்டு ரெண்டு நாலு, ஏழு ரெண்டு பதினாலு, ஏழு ரெண்டு பதினாலு, ரெண்டு ரெண்டு நாலு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு. இப்போ எதால போடலாம்? மூணால போடலாமா? மூணால போடுவோம் சரிங்களா? ஒரு ரெண்டு ரெண்டு, ஒன்பது மூணு இருபத்தி ஏழு, மூணால போடுறோம் சரிங்களா? ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. இதுல ஒரு ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, மீதி ஒன்று வரும். அப்போ நான் மூணு பன்னெண்டு, அது மும்மூணு ஒம்பது முப்பது. மறுபடியும் மூணால போடுவோம். இல்லை மூணால் போட்டோம்னா மூணு ஒம்பது, ஏழு மூணு இருபத்தொன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு, பத்து. இதுக்கப்புறம் போட முடியாது சரிங்களா? அப்போ என்ன இருக்கு? டூ டூ த்ரீ த்ரீ இருக்கு. அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டு நாலு, நான் மூணு பன்னெண்டு, பன்னெண்டு மூணு மூணு ரெண்டு ஆறு, மூணு ஒன்று தேர்ட்டி சிக்ஸ். அப்போ பி ஆன்சர். புரியுதுங்களா? பெரிய நம்பராக கொடுத்துருந்தா சின்ன நம்பர்ல இருந்து போடுங்க. சரிங்களா? எடுத்தோடனேயுமே பெரிய நம்பரால் டிவைட் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த நம்பர்ல போட்டுறாதீங்க. அந்த நம்பர்ல போட்டீங்கன்னா ஆன்சர் வரும். சரிங்களா? இருந்தாலும் நீங்க என்ன பண்ணிக்கங்க, சின்ன நம்பர்ல இருந்து போட்டுருங்க. புரியுதுங்களா? செகண்ட் சம் ஓகேவா? அடுத்து தேர்ட் சம். தேர்ட் சம் வந்து போன டைம் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த A cube B cube C கியூப்னு வச்சு பார்த்தோம். இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அதே தான். இப்போ இருக்கிற டேர்ம்ல எல்லாம் பாருங்க, டூ இருக்கா, இங்கேயும் டூ இருக்கா, இங்கேயும் டூ இருக்கு. புரியுதுங்களா? டூ இருக்கு, அப்போ டூ எழுதிக்கலாம். த்ரீ இருக்கா, இன்ட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஏ கியூப்ல இருந்தா அப்படியே எடுத்து எழுதிட்டு இருந்தோம். ஆனால் ஆன்சர் பாருங்க, பெரிய ஆன்சரா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்ப டூ கியூப் இன்ட்டு த்ரீ இருக்கா, இதுலயும் த்ரீ இருக்கு, இதுலயும் த்ரீ இருக்கு, இங்க த்ரீ இருக்கா, த்ரீ இல்லை. அப்ப என்ன பண்ண வேண்டியதில்லை, த்ரீ எடுக்க வேண்டியதில்லை. எல்லா டேர்மையும் பார்க்கணும், எல்லா டேர்ம்லையும் அந்த நம்பர் வந்திருக்கான்னு பார்க்கணும். அப்ப இங்க பாத்தீங்க அப்படின்னா த்ரீ இந்த டேர்ம்ல இருக்கு, இந்த டேர்ம்ல இருக்கு, இந்த டேர்ம்ல இல்லை. அப்ப த்ரீ எடுக்க வேண்டியதில்லை. அடுத்து ஃபைவ் பாருங்க, ஃபைவ் இங்க இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. அப்போ ஃபைவ் எடுத்துக்கலாம். அடுத்தது செவன் இங்க இருக்கு, இதுலயும் இருக்கு, இதுலயும் இருக்கு. அப்ப செவன் எடுத்துக்கலாம். சரிங்களா? டூ டூ இருக்கு, டூ எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி த்ரீ த்ரீ த்ரீ. உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா இங்க பாருங்க, இப்படியே போட்டுருங்க, லைனாகவே எழுதிக்கோங்க. Two cube three cube five into seven power four. அதே மாதிரி two square three power five five square into seven power six. அடுத்தது பாருங்க, டூ கியூப் த்ரீ இல்லை, ஃபைவ் கியூப் செவன் ஸ்கொயர். அப்போ எல்லாத்துலேயுமே டூ இருக்கு. அப்போ டூ எடுத்துட்டு அதில் எந்த பவர் கம்மியாக இருக்கு அப்படின்னு பாருங்க. இந்த பவர் கம்மியாக இருக்கு, டூ இன்ட்டு த்ரீ காமனாக உள்ள, அப்போ த்ரீ எடுக்கக்கூடாது. ஃபைவ்ல ஃபைவ் தான் இருக்கு. புரியுதுங்களா? ஃபைவ்ல ஃபைவ் தான் இருக்கு. ஏன் அப்படின்னா இங்கே ஃபைவ் பவர் கியூப் இருக்கு, இங்கே ஃபைவ் பவர் ஸ்கொயர் இருக்கு, இங்கே ஃபைவ் பவர்ல ஒன்று இருக்கு. அப்போ அதைத்தான் எடுக்கணும். இன்ட்டு செவன்ல செவன் ஸ்கொயர்டு தான் எடுக்கணும். ஓகேவா? அப்போ இதை போட்டோம்னா two two sir four five ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. அப்போ ஏழு ஏழு நாற்பத்தொம்பது அப்படிங்கும்போது நாலஞ்சு இருபது, இருபது நாற்பத்தி ஒன்பது மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்? நைன் எயிட் ஜீரோ. சரிங்களா? எப்படின்னு பாருங்க, மல்டிப்ளை பண்ணும்போது நைன் ஜீரோ ஜீரோ, ஒன்பத்தி ரெண்டு பதினெட்டு, ஃபோர் ஜீரோ ஜீரோ, நாலு ரெண்டு எட்டு. அப்போ என்ன வரும்? ஜீரோ எயிட் நைன். அப்போ நைன் எயிட் ஜீரோ. புரியுதுங்களா? இந்த மாதிரி பிக்கஸ்டாக கொடுத்துருந்தா இதே வந்து நமக்கு வந்து ஆன்சர் வந்து இந்த மாதிரி கொடுக்காம இப்படியும் கொடுக்கலாம். சரிங்களா? இதையும் ஆன்சர்ல வச்சு கொடுக்கலாம். அப்போ இந்த மாதிரி கொடுத்தா இதுதான் ஆன்சர். இந்த மாதிரி கொடுக்காம என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுல மல்டிப்ளை பண்ணி போட்டிருக்காங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் சம் பாருங்க. என்ன சம் போட்டோம், அடுத்தது நெக்ஸ்ட் சம் பாருங்க. இதையும் அதே மாதிரி எழுதிக்கலாம். டூ கியூப் அடுத்தடுத்த சம் தான்ப்பா, ஒரே மாதிரி சம்மா இருக்கிறதுனால தான் நம்ம கொஞ்சம் வேகமாக போயிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ two cube three square into five. அப்போ என்ன, அப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எழுதிக்குவோம். Two cube three square into five. அதே மாதிரி two square three power three five square. அடுத்தது என்னது? Two power two power one. சம்லேயே கொடுத்துருக்காங்க டூ பவர் ஒன்னு. டூ பவர் ஒன் கொடுத்துருந்தாலும் ஓகே தான், டூ பவர் ஒன் கொடுக்கலினாலும் வெறும் டூன்னு எழுதிக்கலாம். அதே மாதிரி three into five cube into seven. இதனுடைய மீபேவா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ அதே மாதிரி தான் எல்லாத்துலேயும் டூ இருக்கா, அப்போ டூ எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயும் த்ரீ இருக்கா, த்ரீ எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயும் ஃபைவ் இருக்கா, ஃபைவ் எடுத்துக்கலாம். செவன் இருக்கா, இல்லை. ஏன்னா இந்த டேர்ம்ல இந்த டேர்ம்ல என்னது செவன் இல்லை. அப்போ டூ த்ரீ ஃபைவ் மட்டும் எடுத்துக்கலாம். டூல பவர் கம்மியா எது கம்மியா இருக்குன்னு பாருங்க. டூ பவர் எது கம்மியா இருக்கு, ஒன், அதை எடுத்துக்குவோம். த்ரீல த்ரீ, ஃபைவ்ல ஃபைவ், அவ்வளோதான். சரிங்களா? ஈஸி தான். ரெண்டு மூணு ஆறு, two into three six, six into five orange முப்பது. அப்போ ஆன்சர் என்னது? தேர்ட்டி. சரிங்களா? புரிஞ்சுதான்? ஓகே, நெக்ஸ்ட் சம் பாருங்க. இதுவும் அதே மாதிரி தான். நெக்ஸ்ட் சம் என்ன அப்படின்னா இதுலேயும் மூணு டைம் கொடுத்துருக்காங்க. மூணு டைம் கொடுத்துட்டு டூ பவர் ஃபோர் மல்டிப்ளைலேயே கேட்டிருக்காங்க. த்ரீ ஸ்கொயர். ஏன்னா இந்த மாதிரி சம் தான் வந்து கொஞ்சம் டைம் அதிகம் இழுக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த சம் தான் கேட்பாங்க. சரிங்களா? ஈஸியான சம்ஸ் கேட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்காக சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இது எல்லாமே மல்டிப்ளை பண்ணி டூ பவர் ஃபோரா, அப்போ two into two into two into two நாலு டைம் போட்டு த்ரீ மூணு டைம் த்ரீ ரெண்டு டைம் போட்டு அஞ்சு மூணு டைம் போட்டு மல்டிப்ளை பண்ணி அதை ஒரு பெரிய நம்பரா எடுத்து அதுக்காக ஒருத்தர் போட்டிருப்பாங்க. அப்படியெல்லாம் போடக்கூடாது. சரிங்களா? ஏன்னா டைம் ஆகும். அப்படி போட்டாலும் ஆன்சர் வரும், ஆனா டைம் ஆகும். அதாவது மேக்ஸை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தட் ஆஃப் டீச்சிங் இருக்கும். சரிங்களா? இப்ப நீங்க ஒரு ஊருக்கு போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க இங்கிருந்து சென்னை போறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்ப எந்த வழியா போகலாம் நீங்க ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனா ஒரு அஞ்சு பேர் உங்களுக்கு வந்து வே சொல்றாங்க, நீங்க இந்த வழியா போகலாம், இந்த வழியா போகலாம், இந்த வழியா போகலாம் அப்படின்னு. யாரு சொல்றது ஈஸியஸ்ட் வே அப்படின்னு சூஸ் பண்ண வேண்டியது என்னது? நீங்க தான். சரிங்களா? அந்த மாதிரி மேக்ஸை பார்த்தீங்க அப்படின்னா இப்ப எயிட் வருது அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரை ஆட் பண்ணா என்ன நம்பர் எந்த ரெண்டு நம்பரை ஆட் பண்ணால் எயிட் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சிலர் சொல்லலாம் ஒன் பிளஸ் செவன் ஆட் பண்ணால் எயிட் வரும். சரிங்களா? ஒரு சிலர் சொல்லலாம் நாலையும் நாலையும் ஆட் பண்ணால் எயிட் வரும். ஒரு சிலர் சொல்லலாம் ஃபைவையும் மூணையும் ஆட் பண்ணால் எயிட் வரும். ஒரு சிலர் சொல்லலாம் சிக்ஸையும் டூவையும் ஆட் பண்ணால் எயிட் வரும். இதில் உங்களுக்கு எந்த வே ஈஸியோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஒரு ஒரு சிலர் வந்து எனக்கு ஷார்ட்கட்டோட சொன்னா தான் எனக்கு நல்லா புரியும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து இல்லை ஷார்ட்கட் வேண்டாம் அப்படின்னா, எப்பவுமே ஷார்ட்கட்டோட போனீங்க அப்படின்னா அந்த ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கிறது நீங்க ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஒவ்வொரு டைம். ஆனால் இதே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நடத்திட்டு இருக்கிற சம்ல மெத்தடாலஜி, இந்த மெத்தட் வந்துன்னா இப்படித்தான் போடணும், டைரக்டா போடணும். இது நான் போட்டாலும் அப்படித்தான், வேற யாரு போட்டாலும் என்னது இதுதான் மெத்தட். சரிங்களா? இப்போ இந்த சம் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் அதே மாதிரி தான். சரிங்களா? இது ஒன் not five answer வரும். எப்படின்னு பாருங்க, டூ பவர் ஃபோர் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இதையும் அதே மாதிரி தான். எது சின்ன ஸ்மாலஸ்ட் நம்பரா இருக்கோ இதை அப்படியே எடுத்துக்கலாமா? டூ இருக்கு, டூ இருக்கு, இங்க த்ரீ, இங்க டூ இல்லை, அப்போ டூ எடுக்க முடியாது. த்ரீ, இங்க த்ரீ இருக்கு, இதுலேயும் த்ரீ இருக்கு, இதுலேயும் த்ரீ இருக்கு. அப்போ பாருங்க, three squared three cube three, அப்போ த்ரீ தான், இந்த த்ரீ தான் எடுக்கணும். அடுத்தது five cube five square five, அப்போ த்ரீ ஃபைவ் தான் எடுக்கணும். அடுத்தது செவன் இருக்கு, அப்போ இதுலேயும் செவன் இருக்கு, இதுலேயும் செவன் இருக்கு, செவன், அப்போ செவன் தான் எடுத்துக்கலாம். லெவன் எடுக்குமா? எடுக்கக்கூடாது. அப்போ three into five into seven. சரிங்களா? ஃபிஃப்டீன் இன்ட்டு செவன் என்னது? ஒன் not five அப்படின்னு சொல்லி எடுத்துடலாம். சரிங்களா? புரிஞ்சுதான்? அடுத்தது பாருங்க, இந்த சம் பாருங்க, இதுவும் அதே பவர்ல தான் கொடுத்துருக்காங்க, ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்டானது. போன டைம் பார்த்தோம் பார்த்தீங்களா? அதாவது என்னது? Prime number co prime number. அதாவது ஒன்னாலையும் இப்போ ஃபைவ் இருக்கு அப்படின்னா ஒன்னாலையும் அந்த நம்பராலையும் மட்டும்தான் டிவைட் ஆகும், இடையில வேற எந்த நம்பரும் வராது. அதே அதுதான் என்னது? பிரைம் கோ பிரைம், அதாவது பகா எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ பாருங்க, அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. Two cube three square four five square மற்றும் ஃபிஃப்டீன் அப்படின்னு கொடுத்தாங்க. இங்க எந்த இன்ட்டோ இல்லை இதே மாதிரி இன்னொரு டேர்மோ எதுவும் கொடுக்கல. என்ன அப்படின்னா டூ கியூப், சாரி இன்ட்டு போட்டேன், டூ கியூபுங்கிற ஒரு நம்பர்ப்பா. சரிங்களா? த்ரீ ஸ்கொயருங்கிற ஒரு நம்பர், அதே மாதிரி ஃபோருங்கிற ஒரு நம்பர், ஃபைவ் ஸ்கொயருங்கிற ஒரு நம்பர், அதே மாதிரி ஃபிஃப்டீன் அப்படிங்கிற ஒரு நம்பர். இப்போ இது எல்லாமே காமனாக டிவைட் பண்ணுற ஒரு நம்பர் வேணும். சரிங்களா? எல்லாத்தையுமே காமனாக டிவைட் பண்ணுற ஒரு நம்பர் வேணும். அந்த நம்பர் இருக்குமா? இல்லை, இங்கே தான் டூ டூ பவர் கியூப் இருக்கே. அப்போ நம்ம இன்ட்டு பண்ணி பார்ப்போம். இன்ட்டு பண்ணி வேணாலும் பாருங்க. டூ பவர்னா two into two into two, two two are four, four two are eight, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, மூணு இருக்கு, மூணு ஒன்பது, அடுத்தது நாலு, ஐ ரெண்டு sorry twenty five, five square அப்படிங்கும்போது என்னது? ஃபைவ் இன்ட்டு ஃபைவ். பார்த்தீங்கன்னா நானே என்ன ஃபைவ் ஸ்கொயர்டு வந்து டென் அப்படின்ட்டு. சரிங்களா? Five into five twenty five fifteen. இப்போ நீங்கள் நினைக்கலாம், இப்போ இதில் ஏதாவது ஒரு நம்பரால டிவைட் ஆகுமா அப்படின்னு. இதுதான் வந்து கோ பிரைம்னு சொல்றது. பிரைம் நம்பர் அப்படிங்கும்போது நமக்கே தெரியும், த்ரீ ஃபைவ் எல்லாம் வந்தது அப்படின்னா இது வந்து பிரைம். கோ பிரைம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பரை டூவால் டிவைட் பண்ண முடியும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூணு நம்பரை த்ரீயால் டிவைட் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு நம்பரையும் மட்டும் செப்பரேட்டாக டிவைட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா அது கோ பிரைம். ஆனால் எல்லா நம்பரையும் ஒரே நம்பரால், காமனான நம்பரால் நீங்கள் வந்து பண்ண முடியாது. மீதி இந்த என்ன பண்ண முடியாது, டிவைட் பண்ண முடியாது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சம்ஸ் கேட்டிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லியிருந்தோம், ஒன். ஹெச்சிஎஃப் என்னது ஒன். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு சம் கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே சேம் மெத்தடாலஜி தான். இதுக்கு முன்னாடி போட்ட அதே சேம் மெத்தடாலஜி தான். என்னது, ஃபோர் இருக்கு. வேற எங்கேயாவது இங்கே ஃபோர் இருக்கா? இல்லை. அப்போ எடுக்க வேண்டியதில்லை. அடுத்து பாருங்க, டுவெண்ட்டி செவன் இருக்கு. வேற எங்கேயாவது டுவெண்ட்டி செவன் இருக்கா? இல்லை. அடுத்தது த்ரீ ஒன் டூ ஃபைவ் இருக்கு. சரிங்களா? வேற எங்கேயாவது த்ரீ ஒன் டூ ஃபைவ் இருக்கா? இல்லை. சரிங்களா? ஏதோ மிஸ் பண்ணிட்டோம் போல தெரியுது.